Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது நடிகை பாலியல் வழக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கில் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பன்னெண்டு வார காலத்தில் விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கில் இப்போ உச்சநீதிமன்றம் அந்த விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஒன்றும் ஒரு ஒரு முதன்முறையான புகார் அல்ல. அதாவது எப்படின்னா, பழகி திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று வாக்குறுதி அளித்து தாம்பத்திய வாழ்க்கையை தொடர்வதற்கு காரணம் நீங்கள் என் கணவர் என்கிற நம்பிக்கையை ஊட்டியதால் என்று தாம்பத்தியம் நடத்திவிட்டு பிறகு திருமணம் செய்து கொள்ள மறுப்பது என்பது கற்பழிப்பின் அல்லது பாலியல் வன்புணர்வின் ஒரு வகை என்பதை சட்டம் சொல்லுது. இப்போ பாலியல் வன்புணர்வு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த பொருளுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க விரும்பிதானே இருந்தீங்க, அப்புறம் எப்படி இதை வன்முறையாக புணர்ந்தார்கள் என்பதுதான் கேள்வி. ஆனால் சம்மதம் பெறுவது என்பதை ஒரு ஏமாற்று வழியில் பெறுவது என்பதும் வன்புணர்விற்கு ஒத்ததாகும் என்று சட்டம் சொல்லுகிறது. இப்போ அது தமிழராக இருந்தாலும் அதுதான், ஆங்கிலனா இருந்தாலும் அதுதான், குஜராத்தியா யாரா இருந்தாலும் இந்திய நாட்டின் தண்டனை சட்டம் அதைத்தான் சொல்லுது. உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு பாருங்க.
ஓஹோ,
எந்த ஒரு நீதிமன்றமும் ஒரு பெண்மணி இப்படி புகார் கொடுத்துருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்காம விட்டாருன்னு அலையிறாங்க அப்படின்னா, அது என்னங்க, பேசி தீர்த்து கொள்ளக்கூடாதா? ஒன்று பேசி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இது வந்து இந்த வழக்கல்ல, ஒரு எந்த வழக்கிலுமே நீதிமன்றம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன ஒரு ப்ராமிஸ், அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? அல்ல நிறைவேற்ற இயலாமல் போனதற்கான இயற்கையான காரணங்கள் என்ன? எனவே அதற்கான விளக்கத்தை நீங்க சொல்லுங்க, பேசிக்க முடியாதான்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது சீமான் தரப்பு வழக்கறிஞர் அன்அபிஷியலாக, அதாவது நேருக்கு நேராக இல்லாமல் சில தரப்புகள் மூலமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அப்படியா பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா அப்போ அரசாங்கம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது என்பதற்கும் உங்கள் பேச்சுவார்த்தை நடப்பதற்குமாக இத்தனை வாரங்கள் கழித்து இந்த வழக்கை விசாரிப்போம்னு சொல்றாங்க. அதுவரை மூன்றே மாதத்திற்குள் இந்த புகார் மனுவை விசாரித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கட்டளையை சென்னை உயர்நீதிமன்றம் விதித்திருக்கிறார்கள். அதற்கு தான் இடைக்கால தடை. நல்லா கவனிங்க.
ஏன்னா போலீஸுக்கு ஒரு கட்டாயம் வந்துடுச்சு. இப்போ உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கு, வித்தின் த்ரீ மந்த்ஸ் டுவெல் வீக்ஸில் ஃபைனல் ரிப்போர்ட் போடணும், இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யணும். அப்போ உயர்நீதிமன்ற உத்தரவை இவங்க மதிக்கல என்று ஆகிவிடும் இந்த பேச்சு. அதனால உச்ச நீதிமன்றம் அந்த உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது, அந்த மூன்று மாதத்தில் விசாரிக்கணுன்றதுக்கு. இதன் மூலமாக இந்த எஃப்ஐஆர் விசாரிக்க கூடாது என்று அர்த்தம் இல்லை. நீங்க உத்தரவு வந்த பிறகு இதை விவாதிச்சோம்னா இன்னும் நான் தெளிவாக சொல்லுவேன். ஸோ இந்த இறுதி அறிக்கையை பன்னிரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற உயர்நீதிமன்றத்தின் அந்த கட்டளைக்கு இடைக்கால தடை, அவ்வளவுதான். So police is not compelled to file within twelve weeks, அவ்வளவுதான். பட் எஃப்ஐஆரை விசாரிக்க தடை இல்லை, புகாரை விசாரிக்க தடை இல்லை. இதுதான் என்னுடைய புரிதல். ஸோ விசாரணையே நடக்கக்கூடாது அல்லது இறுதி அறிக்கையை தாக்கல் பன்னெண்டு வாரத்துக்குள்ள என்ற கட்டாயம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா என்னிடம் வந்திருக்காங்க போலீஸ், தனது அதாவது ஸ்டேட் சைட்லேருந்து அவங்க என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். விசாரணை அதிகாரிகள் இவங்க பேசிட்டு வரட்டும், அன்அஃபிஷியலாக பேசுகிறாங்களோ அஃபிஷியலாக பேசுகிறாங்களோன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று ஏமாற்றி வன்புணர்வு செய்தார் என்கிற வழக்கிலும் இதை பேசி தீர்த்து கொள்ளக்கூடாதா என்று நீதிமன்றம் கேட்பது, if it is between the major, அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் உங்களுக்குள்ளாக பேசி தீர்த்து கொள்ள வழி இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை கேட்கத்தான் செய்வார்கள். ஏன்னா அங்கே ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் இருந்திருக்கு. இப்போ என்னன்னா, சீமான் ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லைங்களா, சோளக்காட்டில் வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கிட்டு போட்டு கதற கதறவா நான் வேலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு, அதுதான் பாலியல் வன்புணர்வு. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு புணர்ந்தால் அது வன்புணர்வு இல்லை, அது இன்புணர்வுன்னு சொல்ல வர்றார். ஆனால் அதுவும் வன்புணர்வுன்னு சட்டம் சொல்லுது, அவ்வளோதான். உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொன்ன பிறகு நாம் இருவரும் கணவன் மனைவி என்கிற நம்பிக்கையை உண்டாக்கி அவ்விதமாக புணர்தல் என்பது இன்புணர்வல்ல, வன்புணர்வு. இப்போ சீமான் சொல்ல வர்றது என்னன்னா, அது இன்புணர்வுன்னு சொல்ல வர்றார். இல்லை தம்பி, அது வன்புணர்வு என்று அவருக்கு எடுத்து சொல்லணும் அவருடைய வழக்கறிஞர்கள். சட்டம் இப்படி சொல்லுகிறது. இப்போ உங்கள் இருவருக்கும் இடையில் என்ன நடந்தது என்பது உங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒருவர் வந்து இது வன்புணர்வுன்னு சொல்றாரு, நீங்க அது இன்புணர்வுன்னு சொல்றீங்க. இது வன்புணர்வா அல்லது இன்புணர்வா என்பதை விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கு. அதற்கு ஏன் ஒத்துழைக்க மறுக்கிறீர்கள்? அதற்கு ஏன் ஆயிரக்கணக்கான தம்பிகளை கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிடுகிறீர்கள்?
இவ்வளவு அழுத்தத்தை காவல்துறைக்கு கொடுக்கக்கூடிய நீங்கள் ஒரு தனிப்பட்ட பெண்மணிக்கு எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்திருப்பீர்கள்? இதுதாங்க சாட்சியை கலைக்கிறது. என்னுடைய நிர்வாகமாக இருக்கும் பட்சத்தில் இவைகள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் சொல்லி இவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார், சாட்சிகளை மிரட்டும் வகையில் நடந்து கொள்ளுகிறார், இவர் இவ்வாறு செய்வதால் இந்த வழக்கு விசாரணை சரியாக நடக்காது, இவரை சிறையில் வைத்தால் மட்டுமே தான் விசாரணையும் நடக்கும், வழக்கும் நடக்கும், காவல்துறையின் விசாரணையும் நடக்கும், நீதிமன்ற விசாரணையும் நடக்கும் என்று சொல்லி நீதிமன்ற உத்தரவை பெற்று கைது செய்யப்பட வேண்டிய முதல் நபர், அதற்கான உதாரணம் எதுனா சீமான். தமிழ்நாடு காவல்துறை புலன் விசாரணை எப்படி செய்வதென்றே தெரியாமல் தவிப்பதனால் வரு வருகின்ற நோய் இது. அதையும் தாண்டி அரசியல் தலைமைகளுக்கு தக்க மட்டுமே வேலை பார்ப்பேன், சட்டப்படி வேலை பார்க்க மாட்டேன் என்பதாக நமது காவல்துறையை நாம் இன்று வரை வைத்திருத்தலும் இதற்கு ஒரு காரணம். இதற்கு ஒரு ஏ அரசியல் கட்சி, பி அரசியல் கட்சி தான் பொறுப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க நான் எல்லோருக்குமே என்னன்னா, நாம் ஆட்சிக்கு வந்தா காவல்துறையை நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம், நம்ம கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், நம்ம எதிரிகளை உள்ள தள்ளிடலாம் நினைக்கிற மனப்பாங்கு இல்லாத அரசியல் கட்சியே இங்க இல்லை. அதுதான் சிஸ்டம்னு நாம சொல்றோம். உங்களுக்கு இருக்கிற ஒரே உணர்வு தான் எனக்கும் இருக்கு. ஆனா அண்ணன் தம்பி மாதிரி நம்ம வேறு விதமான போட்டிகள்ல இருப்போம். ஆனா அடிப்படை உணர்வு என்பது காவல்துறையை சுயலாபத்திற்காக பயன்படுத்துவதற்கு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணுகிற எண்ணம் தான் அரசியல் கட்சிகளிடம் இருக்கு. அதுதான் தப்பு. சீமான் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட வேண்டிய நபர். அவர் கைது செய்யப்பட்டு விசாரித்தால் மட்டுமே இந்த வழக்கின் உண்மை வெளிவரும். அந்த உண்மை சீமான் நிரபராதின்னு கூட வரட்டும், அது எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் விசாரணையை தடுப்பதும் அதை ஒட்டி ஒரு அரசியல் செய்வதும், இது போன்ற ஆட்களை திரட்டி மிரட்டினால் காவல்துறையை மிரட்டிலாம், என்கிட்ட ஆயிரம் ஓட்டு இருக்கு, என்னை எப்படி கேஸ் போடுவீங்க? இதுதானுங்க நடந்தது. இந்த ஒரு பாலியல் புகார் வீராங்கனைகளுக்கு நடந்தது இல்லை, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு. அதிலும் ஒரு நபர் மீது ஏன் வழக்கு தொடுக்க மறுத்தாங்க? அவர் எம்பி ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு பலம் இருப்பதனால். இது சரியா? இது தவறு இல்லையா? ஒரு பாதிக்கப்பட்ட நபருடைய புகாரை, இன்னும் கேட்டால் இது போன்ற வழக்குகளில் பலர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் விசாரணையை தொடங்கும். ஆனா சீமானுக்கு இதுவரைக்கும் அந்த நிலை வரவில்லை. அதற்கு காரணம் மக்களை திரட்டி நான் தொல்லை கொடுப்பேன் என்று அதிகாரத்தை மிரட்டுகிறார். இதை தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் எவ்வாறு எடுத்து சொல்லி இந்த விசாரணையை தொடங்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்போ இந்த விசாரணை மும்முரமாக நடக்கிறது என்று தெரிந்த பின் தான் முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய கோரி அவர் உயர்நீதிமன்றம் செல்கிறார். சோ முதன் முதல் நான் தான் உயர்நீதிமன்றம் போனேன் என்று அவர் சொல்றதெல்லாம் பம்மாத்.
உயர்நீதிமன்றம் அவர் ஏன் ஓடுறார் அப்படின்னா, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடங்குகிறது. இந்த விசாரணை தொடங்கினால் தன் மீது இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும், விசாரணை தொடங்கும் என்று பயந்து கொண்டு உயர்நீதிமன்றம் போறார்.
இல்லை, அப்படி சொல்ல அவர் வந்து ஏதாவது இது ஒரு அவதூறு வழக்கு, எந்த ஆண்மகனுக்கும் இப்படி நேர்ந்துடக்கூடாது, என் பையன் வயசு அதாவது டென்த்து படிக்கிறான், அவன் எப்படி சக நண்பர்களை ஃபேஸ் பண்ணுவான், அதனால இதே மாதிரி இதை போல எந்த ஆணுக்கும் ஏற்படக்கூடாதுங்கிற அந்த அச்சத்தில் போறாரு.
உயர்நீதி இதெல்லாம் இதெல்லாம் விஜயலட்சுமி வீட்டு கதவை தட்டுவதற்கு முன்பு யோசித்திருக்கணும். ஒரு உங்களுடைய நீங்க சொல்றதே ஏற்றுக்கொண்டாலும் ஒரு பெண்மணி பாலியல் தொழில் செய்கிறார் என்பது உங்களுக்கு தெரிந்திருந்து அவரிடம் பணம் கொடுத்து படுக்கையை பகிர்ந்தீர்கள் என்றால், நாளைக்கு நான் இவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், வேறு ஒரு பெண்மணியை திருமணம் சொல்லு செய்து கொள்வேன். அதற்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கலாம் அல்லது ஆண் குழந்தை பிறக்கலாம். அது ஒரு காலத்திற்கு வந்து நீ எல்லாம் ஒரு அப்பனாடா, பாலியல் தொழிலாளியிடம் படுக்கை பகிர்ந்தவனே என்று கேட்டால் நான் எங்க முகத்தை வைத்துக் கொள்வேன் என்ற ஒழுக்கம் இருந்திருந்தால் அந்த வீட்டு கதவை இவர் தட்டி இருக்கக்கூடாது. இப்போ எது அவதூறு எது அசிங்கன்னு அவருக்கு தெரியாம தன் தன் முகத்தில் தானே துப்பிக் கொள்கிறார். என்னன்னா, நான் பாலியல் தொழிலாளியிடம் சென்றேன் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்கிறார். இது அசிங்கம் இல்லையான்னு நான் கேட்கிறேன். இது அசிங்கம் இல்லையா? இது ஒரு இது ஒரு இது ஒரு ஆண்மகனுக்கு அழகா? ஒரு பெண்ணை காதலித்து கரம் பிடிக்கும் திறனற்ற ஒரு ஆண் தன் கட்டாயத்திற்காக காசு பணத்தை வைத்து ஒரு பெண்ணை வளைக்கிறார் அல்லது அவளோடு படுக்கையை பகிர்கிறார் பணம் கொடுத்து என்றால் அது ஆணுக்கு இழிவா இல்லையா? அது சொல்லுங்க எனக்கு. இது அசிங்கம் இல்லையா? வன்புணர்வு என்பதுதான் அசிங்கம். பணம் கொடுத்து படுக்கையை பகிர்ந்து கொண்டேன் என்பது வீரமா? இது ஆண் மகனுக்கு அழகா? இதுதான் தமிழனின் இலக்கணமா? ஸோ நம்ம வழக்குக்கு வரோம். இப்போ என்னன்னா, இது அவதூறு வழக்கு என்றால் அந்த பொம்பளை மீது நீங்க அவ அவதூறு வழக்கு போடுங்க.
அதுக்கு அதுக்கான காரணமும் சொல்றாரு, ஏன்னா எங்க வீட்டே நாலு பேர் இருக்கிறாங்க.
உங்களை யார் தடுத்தது? நீங்க ஏங்க இப்ப மீடியால ட்ரையல் நடத்திட்டு இருக்கீங்க? நீதிமன்றம் போங்க. எப்படி முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்று உங்களால் நீதிமன்றம் செல்ல முடிந்ததோ, அந்த முதல் தகவல் அறிக்கை சரிதான், விசாரித்து மூன்று மாதங்களுக்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். காரணம், இது பதினைந்து ஆண்டுகளாக இழுத்து கொண்டிருக்கிறது, இன்னமும் இழுத்து கொண்டிருக்க கூடாது என்பதற்காக மூன்றே மாதத்தில் விசாரித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றுதான் உயர்நீதிமன்றம் சொன்னது. அதுக்கு ஏன் மேல்முறையீட்டுக்கு போறீங்க? இறுதி அறிக்கையில் இது வன்புணர்வு இல்லை என்ற ஒரு முடிவு வந்திருக்கலாம் தானே? அப்போ நீங்க வெளியே வந்திருப்பீங்களா நிரபராதியா? ஏன் இறுதி அறிக்கை தாக்கல் செய்வதையே தடுக்கிறீர்கள்? ஏன் விசாரணையையே தடுக்கிறீர்கள்? விசாரணையை ஒருவரிடம் அனுசரணையாக சென்று பத்து ஆண்டுகளாக தடுத்திருந்தீர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஇஅதிமுக ஆட்சி நடந்த பொழுது என்னை சுதந்திரமாக விட்டீர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸையும் எவ்வளவு தரக்குறைவாக இழிவாக பேசி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைக்க முடியுமோ நான் விதைப்பேன், அது உங்களுக்கு சாதகமாக அமையும் என்கிற ஒப்பந்தத்தின் பேரில் பத்து ஆண்டுகளாக ஒரு பரப்புரையை மேற்கொண்டவர் இவர். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் சொல்றேன் ஒரு வழக்கறிஞரா, விசாரித்து இதில் முகாந்திரம் இல்லை, இதில் நாம் வழக்கு தொடுக்க இயலாது, காரணம் ஒன்று ரெண்டு மூன்று என்று ரெஃபர் சார்ஜ் ஷீட்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இறுதி அறிக்கையில் குற்றம் நிரூபி ப்ரூஃப் பண்ண முடியாது, எனவே இது ஒரு குற்றம் அல்ல, இவங்க ரெண்டு பேரும் பழகியது வேறு தளத்தில் பழகினார்கள் என்று ஒரு இறுதி அறிக்கை வரலாம். அதற்கான வாய்ப்பை ஏன் சீமான் கொடுக்க மாட்டேன் என்கிறார்? ஏன் உயர்நீதிமன்றம் ஓடினாரு? உயர்நீதிமன்றம் இவர் நன்மைக்காக தான் பதினைந்து ஆண்டுகளாக கிரேக்க மித்தாலஜில சொல்ற மாதிரி டெமாக்லஸ் வேர்டு உன் கழுத்து மேல தொங்கிக்கிட்டே இருக்கு, ஒண்ணு இது உன் கழுத்தை என்னைக்கு இருந்தாலும் அறுக்கின்ற பயத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்க, பயத்தை நீக்கி ஒரு மூணு மாசம் டைம்ல ஃபைனல் ரிப்போர்ட் போட சொல்றேன். அப்படி ஃபைனல் ரிப்போர்ட் வந்தால் அதில் ஆதாரங்கள் இல்லை ஒன்று, அல்லது இவர்கள் சொன்ன வாக்குமூலத்தின்படியே இது பாலியல் வன்புணர்வு என்று ஆகாது, எனவே குற்றம் நிகழவில்லை என்று ஒரு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்கிற வாய்ப்பு இருக்கிறது. அப்போ விசாரிக்கவே கூடாது என்று இவர் பதினைந்து ஆண்டுகளாக இந்த வழக்கை ஏன் தடுத்துக்கிட்டு வர்றார்? அதுதான் என்னுடைய கேள்வி. விசாரிக்கட்டும், விசாரிக்கட்டும். ஏன் நீங்க மீடியா கிட்ட சொல்றீங்க? போலீஸ் கிட்ட சொல்லுங்க இத.
இல்லை, அதையுமே ஒரு மாறுபட்ட கருத்தாக தான் சொல்கிறாரு. மீடியா கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கு எந்த நிலையிலும் அவங்களோட சமரசம் பேச எனக்கு என்ன அவசியம் இருக்குங்கிறாரு. இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க அன்அஃபிஷியலாக அந்த இழப்பீடு கொடுக்க பேச்சுவார்த்தை நடக்கிறதுனால தான் அந்த இடைக்கால நிறுத்தத்தையே உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறாங்க.
அதாவது சீமானுடைய முகம், சீமானுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு முகம் என்னன்னா, ஒரு இடத்தில் பம்முவது, ஒரு இடத்தில் எகிறுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது, கெஞ்சினால் மிஞ்சுவது. சமரசம் பேசவே இல்லை என்பவர் தான் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் மாத கணக்கில் கொடுத்தேன் என்று சொன்னது. புரியுதுங்களா? அப்போ அந்த இதையெல்லாம் நாமே விவாதிக்கணும். என்னை பொறுத்த மட்டும் இது தவறு. இந்த மீடியா ட்ரையல் என்பதை இந்த மீடியா சீமானை வைத்து கொண்டு ஒரு ஒரு விளம்பரமும் வியாபாரமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து இந்த அரசாங்கமும் சரியான முடிவுக்கு கொண்டு வருகிற வேலை இல்லை. இதெல்லாம் ஒரு ஒரு வழக்கமா சொல்ல போனா தமிழ்நாட்டிற்கு ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குன்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டின் மும்மொழி கொள்கை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு.
அதை பற்றிய விவாதம் சமூகத்தில் அவசியம். தமிழ்நாட்டில் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கான வரி வசூல், நிதி ஒதுக்கீடு பற்றிய பிரச்சனை இருக்கு. அதை பற்றிய விவாதங்கள் தமிழருக்கு அவசியம். தமிழ்நாட்டில் ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்தை சீர்குலைக்கிறார். அது குறித்த அரசமைப்பு விவாதங்கள் தமிழ்நாட்டில் அவசியம். இவைகளையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஊடகங்கள் சீமான் ஒரு கொச்சையா சொல்ல போனா முதல் எழுத்தை மாத்தி கொஞ்சம் ஒரு தமிழ் எழுத்தை போட்டால் என்கிற அளவில் இந்த விவாதத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இது வந்து தமிழுக்கு அழகல்ல, தமிழரின் ஆளுமைக்கு அழகல்ல, தமிழகன் நிர்வாக திறமைக்கு அழகல்ல. இது ஒரு சாதாரண ஒரு வழக்கு, ஒரு ஆய்வாளர் அளவிற்கு முடிக்கப்பட வேண்டிய ஒரு வழக்கு. இதை பெரிதுபடுத்துவதும் ஊதி பெரிதாக்குவதும் ஊடகங்கள் தான். சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் மைக் கொடுப்பதனால் பணக்காரன் பின்னாடியும் பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னாடியும் பத்து பேர் என்ற ஒரு வே வேடிக்கை சமூகமாக தமிழ் சமுதாயத்தை ஊடகங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இந்த விஷயத்தில் சீமானுக்கு ஆதரவாக தானே எல்லாமே நகருது. அதாவது அந்த அந்த விஜயலட்சுமி தொடர்ச்சியாக அழுது கொண்டு வீடியோக்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறாங்க. இவர் உச்சநீதிமன்றம் போய் அதை இடைக்கால தடை வாங்குறாருல்ல, அவருடைய முயற்சியில் வெற்றி பெறுறாருல்ல.
அதாவது தனக்கு ஒரு ஆபத்து என்கிறவன் ஆபத்து தடுப்பிற்காக எதையும் தான் பயன்படுத்திப்பான். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, சீமான் பயப்படுகிறார், அவருக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை தடுக்க பல விதமாக முயற்சி செய்து கொண்டு, இதுதான் நான் சொல்ல வரேன். அஇஅதிமுக ஆட்சி இருந்த பொழுதே சீமான் இந்த வழக்கு, இந்த புகார் குறித்து பயந்த காரணம்தான் இதை கிடப்பில் போட்டது. உண்மையான நிரபராதி ஒருவர் என்ன செய்து கொண்டிருப்பார்னா, அது தனக்கு சாதகமான ஆட்சியா பாதகமான ஆட்சியான்னு பார்க்காமல் விசாரிங்க, விசாரிச்சு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வாறு இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அதில் உள்ள வாக்குமூலங்கள், அதில் உள்ள சாட்சியங்கள், அதில் உள்ள மற்ற விவரங்களை கொண்டு இவர் பாலியல் வன்புணர்வு செய்தாரா அல்லது அந்த பெண்மணி சம்மதத்துடன் வாழ்ந்துவிட்டு ஒரு காலத்தில் தனக்கு சம்மதம் இல்லை என்று சென்று விட்டாரா என்பது விளங்க வந்தது. ஸோ இது என்ன, பொது தளத்தில் இதை ஏன் விவாதிக்கிறோம், அவசியமற்ற ஒன்று என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு வழக்கு ரீதியாக தெளிவு கேட்கிறீங்கன்னா, திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து படுக்கையை பகிர்ந்துவிட்டு பிறகு திருமணம் செய்து கொள்ள மறுப்பது என்பது பாலியல் வன்புணர்வு என்று சட்டம் சொல்லுகிறது. எனவே அப்படி ஒரு புகார் வரும் பொழுது அதை விசாரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கிறது. இப்ப இதுல நாம விவாதிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டின் காவல்துறை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொடுத்த புகார் மனுவை விசாரிக்காத காரணம் என்ன, அல்லது அந்த விசாரணையின் நகர்வுகள் என்ன, இதை தான் மீடியா வெளியில கொண்டு வந்திருக்கணும். சீமானை எத்தனை முறை கூப்பிட்டாங்க, என்ன விதமான வாக்குமூலம் வாங்கினாங்க? இதே மாதிரி சம்மன் அனுப்பினாங்களா? அனுப்பலைன்னா ஏன் அனுப்பலை? இதற்கு தமிழ்நாடு காவல்துறை பொறுப்பு சொல்ல வேண்டும். இதுதான் சட்டம். இதுதான் மக்கள் மத்தியில் பார்வையா இருக்கணும்.
நன்றி சார். நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.